மந்திரம் போட்டு என்னை மேலே அனுப்புடா. ஏற்று மடிப்பு சேல, இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோலை. ஏற்று மடிப்பு சேல, இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோலை. பட்டம் கொடுத்தது எனக்கு இன்னும் பாதியில் நிற்குதே வழக்கு. காதல் பட்டம் கொடுத்தது எனக்கு இன்னும் பாதியில் நிற்குதே வழக்கு. ஆசை உன்மேல் வச்சதுக்கு அடிச்ச அடியும் வலிக்கலை. நீயும் ஒதுக்கி வெறுத்ததுதான் எந்த நெஞ்சம் பொறுக்கலையே. எப்போதுதான் மாறுமோ காதல் தடை மீறுமோ? எப்போதுதான் மாறுமோ காதல் தடை மீறுமோ? அனல் வந்து அடிக்குதடி, என் உள்ளம் கொதிக்குதடி. பூவான என் மனசும் புண்ணாகி போனதடி, புண்ணாகி போனதடி. எட்டு மடிப்பு சேல, இடுப்பில் சுத்தப்பட்ட ஒரு சோலை.